ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம vlogல பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மன்னையின் அழகி sengamalam தான் பின்னாடி வந்து அப்படியே வாக்கிங்கில் போயிட்டுருக்காங்க. ஸோ mannarkudi thiruvizha so ரீசெண்டாக தான் நடந்துச்சு. ஸோ அதோட vlog தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நைட்டு வந்து சாமி வரும். சாமி பார்த்துட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. எங்கே போகிறோம் அப்படின்னா, அங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது ஒன்று sengamalam அப்படின்னா, இன்னொன்று திருவிழா கடை. எல்லா விதமான கடையும் அங்கே இருக்கும். அது மாதிரி நல்ல பெரிய கடையாக இருக்கும், கடை தெருவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நமக்கு ராட்டினம்லாம் சுற்றணும்னா சொல்லவே வேணாம், அல்டிமேட்டாக எல்லா ராட்டினமும் இருக்கும். ஸோ அதை மாதிரி நாங்கள் அதை பார்க்குறதுக்காக தான் போயிருந்தோம். 2 நாள் அங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ வந்து 2 நாளுமே நைட்டு வந்து திருவிழா கடைக்கு போயிருந்தோம். ஸோ A to Z நமக்கு வந்து என்னென்ன பொருள்லாம் வேணுமோ எல்லா கடையுமே அங்கே இருக்கும். ஸோ மன்னை பக்கம் உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ mannarkudi thiruvizha வந்து எவ்வளோ வந்து ஃபேமஸாக நடக்கும் அப்படின்னு. ஸோ நாங்களுமே போயிருந்தோம். நிறைய குட்டி குட்டி கேம்ஸ் இருந்துச்சு, நிறைய வந்து கடைத்தெரு இருந்துச்சு. ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு என்ன மாதிரிலாம் இருக்குன்னு பார்த்துட்டு இருந்தோம். முக்கியமாக அந்த 50 ரூபா பொருள், 15 ரூபா பொருள் அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்கல்ல. ஸோ அதில் எல்லாமே வந்து ஓரளவுக்கு நமக்கு நல்லாவே பெஸ்ட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் நமக்கு ஓகேவே, நல்லா இருக்கே, வாங்கிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த ஒரு கேமை தாங்க நாங்கள் அட்டன் பண்ணோம். இந்த கேம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டோக்கன் வந்து ஒரு இடத்துல கொடுக்குறாங்க. ஸோ வாங்கிட்டு நம்ம வந்து ஒரு 6 பால் கொடுக்குறாங்க. அந்த 6 பால்ஸை வந்து ஒவ்வொரு இடத்துல வச்சு நம்ம வந்து போடணும். ஸோ அதில் வந்து நம்பர் வந்து கீழே இருக்குது. அதை கவுண்ட் பண்ணி என்ன நம்பர் வருதோ அதில் என்ன ப்ரைஸ் இருக்கோ அதுதான் கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக யாருமே அந்த 36 வந்து விழாது அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் அங்கே பெரிய ஃப்ரிட்ஜை தூக்கி வச்சுருக்காங்க. சாரி, டிவி தூக்கி வச்சுருக்காங்க. ஸோ அதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பொருள்லாம் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா 30க்கு மேலே தான். யாருக்குமே 30லாம் விழ வாய்ப்பே இல்லை. எப்படி எப்படி போட்டாலும் 18, 16, 17 இது மட்டும்தான் விழுது. 10 எல்லாம் கூட ரொம்ப ரேர். இந்த 18, 16 உள்ள பொருள் பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு உள்ளது தான் இருக்குது. பட் டிக்கெட் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ். ஸோ எங்கள் வீட்டில் வந்து 2 பேர் வந்து இந்த கேம் வந்து அட்டன் பண்ணாங்க. ஒன்று வந்து ஒரு டிக்கெட் அம்மா வாங்கி சின்ன பிள்ளைங்க எல்லாரும் ஒவ்வொரு பால் போட்டோம். இன்னொன்று வந்து பெரியம்மா வாங்கி அதே மாதிரி போட்டாங்க. ஸோ எனக்கு பெருசாக அதில் நம்பிக்கையே இல்லை கண்டிப்பாக. ஏன்னா அங்கே ஒரே க்ரௌடு, யாருக்குமே கேமில் வந்து பெருசாக வந்து விழலை. எல்லாருக்கும் விழுகிறது பார்த்தீங்க அப்படின்னா 10லேருந்து அந்த 20க்குள்ளே உள்ள நம்பர் தான். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா 15, 16, 17, 18 தான் உள்ளதுலேயே ரொம்ப ரொம்ப கம்மியான காஸ்ட்டில் உள்ள பொருள். ஸோ அப்படிங்கிறதுனால அதுதான் விழுகுது. அது எப்படின்னே எனக்கும் புரியல. ஏன்னா அவங்க நம்பர் செட் பண்ணியிருக்கிறதும் அப்படி தான். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய நம்பர் பார்த்தீங்கன்னா 1, 2 அதுதான் இருக்குது. 6 எல்லாம் ரொம்ப ரேர். நமக்கு வந்து 6 வந்து 6 டைம்ஸுமே விழுந்துச்சு அப்படின்னா தான் நமக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அதே மாதிரி இல்லைன்னா 5 அதே மாதிரி விழுகணும். ஆனால் அவங்க கொடுத்துருக்கிற 5, 6, 4 இதெல்லாமே வந்து ஒரு ஒரு தடவை தான் இருக்குது. 1, 2, 3 இதெல்லாம் நிறைய டைம் இருக்குது. நமக்கு 1, 2, 3 எல்லாம் நமக்கு வந்து ஆட் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து 15, 16 அது மாதிரி தான் வரும். அதுக்கு நமக்கு 10 ரூபாய்க்கு ஏதாச்சும் ஒரு பேஸ்கெட் தான் கொடுக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் நாங்கள் சூஸ் பண்ணும்போது எங்களுக்கு விழுந்தது 18.
ஸோ 18 ஆர் 16. ஸோ 16இல் வந்து ஒரு குட்டி கூடை வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த கூடையோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நாங்கள் போட்டப்பையும் விழுந்தது வந்து அதே தான். அப்போ நாங்கள் கேட்டோம், இப்பயும் இதே தானே விழுந்திருக்கு, வேறு ஏதாச்சுமாவது கொடுங்க, எப்படியும் நீங்கள் கொடுக்க போகிறதில்ல பெரிய பொருள் எதுவும். ஸோ அதனால் வந்து இதிலே இந்த 15 16லேயே வேறு பொருளாவது மாற்றியாவது கொடுங்க. இப்போ அந்த கூடை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அழகிய பரிசுங்கிற மாதிரி சரோஜா தேவி யூஸ் பண்ண சோப்பு டப்பாங்கிற மாதிரி இதை கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து பார்க்க கூட கொஞ்சம் பெருசாக இருக்குது, கையில் வாங்கினா இன்னும் குட்டியாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் எங்களுக்கு விழுந்தது சேம் நம்பர் தான். ஸோ எங்களுக்கு அதுவே வேண்டாம், வேறு ஏதாச்சும் கொடுங்க அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிட்டோம். ஏன்னா இது வந்து குவாலிட்டி இல்லாமல் பெருசாக இல்லை, சும்மா ஒரு ஹாப்பிக்கு வாங்கிட்டு வரலாம் அவ்வளோதான். எதுவுமே இல்லாமல் திரும்பி போகிறதுக்கு ஒரு gift கொடுக்குறாங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைமும் அதே மாதிரி விழுந்ததுனால வேற ஒரு பேஸ்கெட் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் அங்கே இருக்கிற மிளகா பஜ்ஜி, பாவு பஜ்ஜி இதெல்லாம் வந்து அவ்வளோவா குவாலிட்டி இல்லை. இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியாக போகிறோன்னா எப்படி சும்மா இருக்க முடியும், வாங்கி சாப்பிட்டுட்டு அடுத்து ராட்டினம். நாங்கள் போகிறதுக்கு மெயின் ரீசனே ராட்டினம் தான். ஸோ வந்து ராட்டினம் எந்த அளவுக்கு வந்து கொடூரமாக இருந்தாலும் நாங்கள் வந்து சுற்றுவோம். அந்த அளவுக்கு எனக்கெலாம் வந்து ராட்டினம்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனாலே வந்துட்டு ராட்டினம் எல்லா ராட்டினத்துலேயும் ஆஜராயிடணும் அப்படின்னு சொல்லி ஆகியாச்சு. ஸோ பெரிய ராட்டினத்துல எல்லாமே ஷர்விலாம் அசால்ட்டாக ஜாலியாக சுற்றிட்டு இருப்பா, பயப்படவே மாட்டா. ஸோ நாங்களும் ஒரு 2-3 ராட்டினம் வந்து சுற்றிட்டு நெக்ஸ்ட் டே வேறு பிளான் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே கூட பார்த்துக்கலாம், இப்போதைக்கு இதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் பெருசாக பழைய மாதிரி கூட இல்லை, ரொம்ப கொஞ்சம் போரிங்காக தான் இருந்துச்சு. வேறு ஏதாவது ராட்டினம் மாற்றுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி. ஸோ குழந்தைங்களுக்கு பொதுவாகவே இந்த ஜம்பிங்லாம் கொண்டு விட்டுட்டோம் அப்படின்னா அதுங்க பட்டே ஜாலியாக அந்த இதில் விளையாண்டுட்டு இருக்கும். ஸோ வருண், ஷர்வி, ஷான்வி இவங்க 3 பேரும் அதுக்குள்ளே கொண்டு ஆஜராக்கிட்டு அம்மா கையிலெல்லாம் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு பிள்ளைங்களை பார்த்துக்குங்கன்னு சொல்லி நாங்கள் அடுத்த ராட்டினம் அந்த மாதிரி கிளம்பிட்டோம். ஏன்னா வந்து குழந்தைங்களை அழைச்சிட்டு பெரிய பெரிய ராட்டினத்துக்கு போக பயமாகவும் இருக்குது, இருந்தாலும் அவங்களும் விட மாட்டுறாங்க, நாங்களும் வரோம் நாங்களும் வரோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால இதில் ஒரு 10 மினிட்ஸ் அவங்களெல்லாம் ஆஜர்படுத்திட்டு நாங்கள் இந்த ராட்டினத்துக்குலாம் போயாச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும். ஆனாலும் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்தடுத்து இன்னும் கொஞ்சம் வெவ்வேறு ராட்டினம்லாம் டெவலப் பண்ணணும். ஸோ நம்ம இந்த மாதிரி போகிற ஸ்டேஜில் தான் பார்த்தீங்கன்னா ராட்டினம் கவிழ்ந்தது, ராட்டினம் செயின் அருந்ததுன்னெலாம் நியூஸ் வரும். அதெல்லாம் கொஞ்சம் திக்கு திக்குன்னு தான் அப்பப்போ இருக்கும். ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த கடை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் ரொம்ப ஹையாக தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் வந்து ஷர்வி வந்து இதில் கேட்டுகிட்டே இருந்தா, எனக்கு வந்து இதில் என்ன இருக்குது அப்படின்ட்டு ஒரு ஃப்ரிட்ஜுன்னு இருக்குது. அந்த ஃப்ரிட்ஜை பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ், ஒரு மிக்சி இருக்குது 70 ருபீஸ். அதெல்லாம் எதுக்கு? நமக்கு வந்து மொத்தமாகவே வந்து கிச்சன் செட் வந்து ஸ்டார்டிங்கே வந்து 100 150 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம் ஷர்வி அப்படின்னு சொன்னேன். கேட்காம ஒரு 2-3 பொருள் எடுத்துகிட்டு இருந்தா. ஸோ இதுதான் வந்து வெண்ணெய் தாளிக்காக நான் போட்ட கிருஷ்ணர் கோலம், வெண்ணெய் அள்ளி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ நான் வெண்ணெய் தாளிக்கு வந்து அங்கே போகிறேன் அப்படின்னாலே வந்து வாசலில் தான் நடக்கும். ஸோ அதனால் நான் வந்து கோலம் போட்டுருவேன். ஸோ இந்த டைம் போட்டிருந்தது வந்து கிருஷ்ணர். லாஸ்ட் ஒரு 2 டைம்ஸாகவே வந்து கிருஷ்ணர் தான் வந்து போட்டுட்ருக்கேன்.
ஸோ நைட்டே போட்டாச்சு. ஏன்னா வந்து மார்னிங் நமக்கு வந்து டைம் இருக்காது எந்திரிச்சு போட அப்படிங்கிறதுனால நைட்டே போட்டாச்சு. ஸோ ஃபுல்லாகவே ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்கும்போது எங்கே தூங்க போகிறோம், ஒரு 12 o'clock வரைக்கும் பேசிட்டு தானே இருப்போம். ஸோ அப்படியே பேசிக்கிட்டே கோலம் போட்டாச்சு. இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கிருஷ்ணர் வந்து வெண்ணெல்லி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வெண்ணத்தாளி வந்து அங்கே நடக்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு வந்து சாமி மேலே வந்து வெண்ணெய் வந்து தூக்கி தூக்கி எல்லாரும் வீசுவாங்க. சாமி மேலே வீசுறதை விட ஐயர் தான் ரொம்ப கொடூரமாக இருப்பார். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நம்ம sengamalam மேலே வந்து ஷர்வியை ஏற்றி விடணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து ரெடி ஆனோம். ஷர்விக்கு ரொம்ப ஆசை, அதே மாதிரி ரொம்ப ரொம்ப பயம். அவன் என்ன செஞ்சா அப்படின்னா, yanai கொஞ்சம் எட்டி வரும்போதெல்லாம் என்னை ஏற்றி விடணும் ஏற்றி விடணும்னு இங்கேருந்து போகும்போது ஊர்லேருந்து போகும்போதெல்லாம் சொல்லிட்டு இருந்தா. அங்கே கிட்டக்க பார்க்க பார்க்க பயப்பட ஆரம்பிச்சிட்டா. இதே மாதிரி தான் கொஞ்சம் ஒரு 2 இயர்ஸ் பிஃபோரும் பண்ணிட்டு இருந்தா. அப்பயாவது ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்தா. போன வருஷம்லாம் என்ன பண்ணான்னா, நான் வந்து அழுதா என்ன ஏற்றி விட்டுருக்கலாம்ல இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா. திரும்பி நம்ம போய் ஏற்றி விட போறதில்ல அப்படிங்கிறதுனால நான் சொன்னேன், நீ அப்படிதான் ஷர்வி சொல்லுவ, ஆனால் வீட்டுக்கு வந்தோன்னே நீ வந்து ஏற்றி விட்டுருக்கலாம்னு சொல்லுவ, நீ ஏறு பரவாயில்ல அப்படின்னு சொன்னேன்னா கொஞ்சம் பயந்து பயந்துட்டு கொஞ்சம் ஏறிட்டா. அங்கே போனோன்னா அவள் மூஞ்ச பாருங்களேன், ரொம்ப பயங்கரமா இருக்கும். ஏன்னா அவளுக்கு ரொம்ப பயம். yanai இப்படி ஆட்டி நான் கீழே விழுந்துட்டேன்னா என்ன பண்றது, நீ வந்து பிடிப்பியா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா. ஸோ இந்த டைம் என்ன சொன்னா, ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்ததே நல்லா இல்லைம்மா, மூஞ்சே நல்லா இல்ல, அடுத்த டைம் நான் சிரிச்சுக்கிட்டே போஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. அவங்கள பார்த்தீங்கன்னா sengamalam குரூப்ஸ்னு ஒரு டிஷர்ட் போட்டு வச்சிருக்காங்க. ஸோ சுற்றிலும் வந்துட்டு எல்லாருமே வந்து அந்த டிஷர்ட்டோட தான் இருக்காங்க. யானையை வந்து சவாரி ஏற்றுறதுக்கு ஒரு ஆளுக்கு 100 ருபீஸ். கொஞ்சம் ஹையாக தான் இருக்குது, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. வேற வழி கிடையாது, நம்மளோட ஆசைக்காக நம்ம ஏற்றிக்க வேண்டியதுதான். ஸோ அன்னைக்கு வெண்ணத்தாளியெல்லாம் எங்களால் கிளிப்பே எடுக்க முடியல. ஏன்னா அவ்வளோ க்ரௌடு, செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. ஸோ போலீஸ் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால நம்ம வீடியோலாம் எடுக்கலை. நெக்ஸ்ட் டேவும் நாங்கள் வந்து திரும்ப நைட்டு வந்து திருவிழா கடைக்கு போயிட்டு நெக்ஸ்ட் டே நான் ஊருக்கு போகலாம் அப்படிங்கிற பிளானில் இருந்தோம். ஸோ அதனால் வந்து நைட்டும் நாங்கள் வந்து ஆளுக்கு ஒரு மிரர் வாட்ச் அந்த மாதிரி ஏதாவது மெமரிஸ்க்காக வாங்கிட்டு வந்தோம். ஸோ வெண்ணத்தாளி பிக்சரோ தேரோட்டம் பிக்சரோ வந்து எடுக்க முடியல, பிக்சர்ஸும் எடுக்க முடியல, வீடியோஸும் எடுக்க முடியல. ஏன்னா க்ரௌடு செம்ம க்ரௌடாக இருக்குது. ஸோ என்னோட அம்மாவோட பிறந்த ஊர் தான் அது. ஸோ அங்கே போயிட்டு நம்ம வந்து ஃபுல்லாக ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிவிட்டு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா வீட்டு வாசல்லே போலீஸ் அவ்வளோ க்ரௌடாக இருக்கிறதுனால சரி சாமி பார்க்கலாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டாச்சு. ஸோ அதனால தான் என்னால் எடுக்க முடியல. நெக்ஸ்ட் வந்து நம்ம போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எடுப்போம். வீடியோ எடுக்கிறது வந்து எட்டிருந்து நம்ம சாமி எடுக்க முடியாது, கிட்டக்கு வர வர தான் எடுக்கலாம். பட் வந்து கிட்டக்கு வந்து நம்ம சாமி தரிசிக்கணும்னு தானே நமக்கு தோணும். ஸோ இதெல்லாம் தான் ஷர்வி வாங்கியிருந்தா. ஸோ எல்லாமே ஒரே மாதிரி ஒரு பேர்ல் செட்டு மாதிரி இருந்துச்சு. ஸோ தனித்தனியாக வாங்கினா அவள் ஜாயின் பண்ணிக்கிட்டா. ஸோ அதான் நெக்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு வந்து வியர் பண்ணிட்டு போனது. ஸோ நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Keep support.